இன்னைய தேதியில the most sensational producer. I heard that இந்த மாதிரி தமிழ் சினிமாலேயே இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடந்ததே இல்லையா? டென் ஃபிலிம்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் ஒரே நாள்ல. The entire Tamil cinema is just buzzing with the news, and I'm very sure அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ்ல பத்து படங்கள் அப்படின்னா அது ஒரு மூணு நாலு இயக்குநர்கள் இங்கேயே இருக்கிறாங்க. Ishari Ganesh sir, thank you so much for being a very very promising and prominent producer in Tamil cinema. Your support means a lot to us. Please மேடைக்கு வாங்க, ஒரு சில வார்த்தைகள் about ஓஹோ எந்தன் பேபி.
அனைவருக்கும் வணக்கம். ஓஹோ எந்தன் பேபி நிச்சயமாக வெற்றி படம் என்றதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா படம் பார்க்கும்போது, ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக, அவ்வளோ அழகாக, அதில் நடித்த ஹீரோ ருத்ரா வந்து ஒரு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை. அதுக்கு முன்னாடி விஷ்ணு சொன்ன கதையை கேட்ட உடனே நான் வெற்றிமாறன் சார் கிட்ட சொன்னேன், சார் இந்த கதை சூப்பராக இருக்கே சார் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் சார், நானும் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு எஜுகேஷனிஸ்ட்டு, ஆனால் நான் மூவிக்கு வந்து நிறைய மூவி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. அந்த கதை இப்போ சொல்கிறதுக்கு டைம் இல்லை. நான் என் கதை தான் பெரிய கதைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது விஷ்ணு விஷால் சொன்ன கதையை கேட்டு நான் இன்னும் அதுலேருந்து வெளியவே வரல. அந்த மாதிரி ரமேஷ் சார் வந்து எனக்கு விஷ்ணுவுக்கு முன்னாடியே தெரியும், இங்கே எல்லாருமே அதை சொன்னாங்க. ஸோ விஷ்ணுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். படம் உண்மையிலே கிருஷ்ணா ரொம்ப கலர்ஃபுல்லாக, டிஓபியாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி படம் தான் இப்போ நமக்கு தேவை. ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக பார்க்குற மாதிரி நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை. என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்ததுனால விஷ்ணு சொல்லிடலாமா? விஷ்ணு விஷால் வந்து ஒரு நல்ல நடிகர் தான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து அவர் ஒரு நல்ல அண்ணன் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய நடிகராக இருக்கலாம், நல்ல அண்ணனாக இருக்கலாம், அதுக்கும் மேலே அவர் ஒரு நல்ல producer, super producer. Vishnu Vishal studios அப்படின்னு அவர் எடுத்த படங்கள் அந்த ப எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள். அதனால விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸோட வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் சேர்ந்து மூணு படம் எடுக்கிறோம். நேற்று அனௌன்ஸ் பண்ண பத்து படத்தில் மூணு படம் வந்து விஷ்ணு விஷாலுடைய ஸ்டுடியோஸ் படம் தான். அது ஃபர்ஸ்ட் படம் வந்து பேச்சுலர் டைரக்டர் சதீஷ் படம், செகண்ட் படம் வந்து அருண் ராஜா காமராஜாவுடைய படம், தேர்ட் படம் செல்லையா செல்லாவோ கட்டா குஸ்தி டூ. ஸோ அந்த மூணு படத்தையும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோடு சேர்ந்து ஆஹ் விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸோட பண்ணுறோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல படம் கொடுப்போம் என்ற நம்பிக்கை இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய பிரார்த்திக்கிறேன். Thank you.